Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் 10ஆம் தேதி புதன்கிழமை, ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல உப்பை வச்சு இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க கைய நீங்க தேய்ச்சு கழுவினாலே போதும், உங்க கையில கோடி கோடியா பணம் புரள ஆரம்பிக்கும். உங்க கையில இனிமே காசு இல்லைன்னு சொல்லி நீங்க சொல்லவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எப்பயும் போல ரொம்ப ரொம்ப எளிமையான, செலவே இல்லாத, அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு அற்புதமான ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு இன்னைக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஜூலை மாசம் 6ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு ஜூலை மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 9 நாட்களும் பாத்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி நாட்கள். இந்த ஆஷாட நவராத்திரி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்தது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள்னே சொல்லலாம். இந்த 9 நாட்கள்ல நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறையும். ஒரு சிலருக்கு வெளியில சொல்ல முடியாத வேதனைகள் நிறையவே இருக்கும். இப்படிப்பட்ட வெளியில சொல்ல முடியாத கஷ்டம் கூட படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாட்கள் தான் இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள். இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதி இன்னமுமே விசேஷமானதுன்னே சொல்லலாம். இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது இந்த ஆஷாட நவராத்திரியில 9 நாட்களும் நம்ம வழிபாடு செஞ்ச முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாம கேட்ட வரம் உடனடியா கிடைக்கிறதுக்கு வெற்றிலைய வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வசியம் செய்யறதுக்கு குங்குமத்தை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த பஞ்சமி திதிக்கான பணவசிய நேரத்தை பத்தியும், இந்த பணவசிய நேரத்துல நாம பணத்தை வசியம் செய்யறதுக்கு செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை பத்தியும் மூணாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த ஆஷாட நவராத்திரி நாள்ல நாம ரகசியமா செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரத்தையும் நாலாவது வீடியோவா நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது பணத்தை ஈர்க்கிறதுக்கு அரிசி டப்பால நாம மறைச்சு வைக்க வேண்டிய பொருளை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 4 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. உங்களால முடிஞ்ச வழிபாடையோ பரிகாரத்தையோ தவறாம இன்னைக்கு நீங்க செய்யுங்க. சரி, இப்ப நாம இந்த பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இந்த பரிகாரம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இதுவும் பணவசியத்துக்கான பரிகாரம் தான். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, வறுமை விலகிறதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, உங்களுக்கு வரவேண்டிய பணம், அதாவது நீண்ட நாட்களா தடைப்பட்டுகிட்டு இருக்கக்கூடிய பணம் உங்க கைக்கு வர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். அது மட்டும் இல்லாம பண வரவை அதிகரிக்கிறதுக்காகவும், பண வரவுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வர்றதுக்காகவும், பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும், அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு 3 ஸ்டெப்பா சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இது. இது பெருசா நீங்க இதுக்காக நேரம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஆனா 3 ஸ்டெப்பா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த 3 ஸ்டெப்பும் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உப்பு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். தயவு செஞ்சு இந்த பரிகாரத்துக்கு நீங்க கல்லுப்பு எடுத்துக்க வேண்டாம். சாதாரணமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தூள் உப்பு, அதாவது நாம டேபிள் சால்ட்னு சொல்றோம் இல்லையா, அந்த உப்பை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு இருந்தாலே போதும். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுல குறிப்பிட்டு நல்ல நேரம் பார்க்கணும், ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இப்போ எப்பயுமே நான் உங்களுக்கு பெஸ்டான டைம் சொல்லுவேன். இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நான் உங்களுக்கு பெஸ்டான டைம் சொல்ல போறது கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாளே நமக்கு அதிசக்தி வாய்ந்த நாளா தான் இருக்கு. அதனால எந்த நேரத்துல வேணாலும், இன்னும் சொல்ல போனா இந்த வீடியோவை பார்க்கும் போதே கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்க கிச்சன் சிங்க் கிட்ட நீங்க நின்னுக்கோங்க. முதல்ல உங்க கைய தண்ணீர்ல நனைச்சுக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டை உங்க உள்ளங்கையில வச்சு 2 உள்ளங்கையிலையும் தேய்ச்சுக்கோங்க. நாம சோப்பு போட்டு தேய்க்கிற மாதிரி இந்த சால்ட்டை வச்சு உங்க 2 உள்ளங்கை விரல் இடுக்குல ஒவ்வொரு விரல்லையும் தேய்ச்சுக்கோங்க.
அதாவது உங்க உள்ளங்கை ஃபுல்லா கம்ப்ளீட்டா சால்ட்டை வச்சு நீங்க தேய்ச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் அப்படி இல்லைன்னா 2 நிமிஷத்துக்கு தேய்ச்சா கூட போதும். இதுக்கப்புறமா உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி தேய்க்கும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் இந்த சால்ட் எடுத்துக்கிறதா உங்க மனசுக்குள்ள நீங்க உருவகம் பண்ணிக்கிட்டு, அதாவது கற்பனை பண்ணிக்கிட்டே சால்ட்டை உங்க கையில தேய்ச்சிட்டு தண்ணீரால உங்க கையை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க கைகளை நீங்க ஏதாவது டவல் வச்சு தொடச்சுக்கோங்க. இப்படி கைகளை உப்பு வச்சு கழுவுறது ஸ்டெப் 1. அடுத்ததா ஸ்டெப் 2 என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உங்க கைகளை தொடச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் உங்களுக்கு ஒரு சிஜில் சிம்பலை ஸ்கிரீன்ல கொடுக்கறேன். அதை பார்த்து உங்க இடது கையோட மணிக்கட்டு பகுதியில, அதாவது வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் பாத்தீங்கன்னா நம்ம கையில கோடி கோடியா பணம் புரள்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமா நமக்கு பணவரவும் அதிகரிச்சு நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் பண கஷ்டமும் தீர்றதுக்கு இந்த சிஜில் சிம்பல் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம கிட்ட மணி ஃப்ளோவை அதிகப்படுத்தி கொடுக்கும் இந்த சிஜில் சிம்பல். இப்ப இந்த சிஜில் சிம்பலை பார்த்து நான் சொன்ன மாதிரி இடது கை லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிஜில் சிம்பலை உங்க கண்ணால பார்த்துக்கிட்டே இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷன்ஸ நீங்க சொல்லுங்க. இந்த அஃபர்மேஷன்ஸ் நீங்க சொல்றது 3வது ஸ்டெப். அந்த அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். தமிழ்ல தான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதை நானும் சொல்லி காமிக்கிறேன். பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது, நிரந்தரமாக வருகிறது, முடிவே இல்லாமல் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு எளிதாக என்னிடம் வர முடியுமோ அவ்வளவு எளிதாக பணம் என்னிடம் வருகிறது. அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். இந்த அஃபர்மேஷன்ஸ 5 முறை நீங்க சொல்லணும். இந்த அஃபர்மேஷன் சொல்லும் போதே பணம் ஈஸியா உங்களை தேடி வர்ற மாதிரியும் பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கிற மாதிரியும் உங்க மனசுக்குள்ள நீங்க பதிய வைங்க. எப்பயுமே நாம எந்த ஒரு விஷயத்த கஷ்டமா நினைக்கிறோமோ அது நமக்கு இன்னமுமே கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸிங்கிறத உங்க மனசுக்குள்ள நீங்க பதிய வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அத பத்தின விளக்கத்தை அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை எப்ப அழிக்கணும்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. இந்த நாள் ஃபுல்லா நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கிறனால இந்த சிஜில் சிம்பல் இந்த நாள் ஃபுல்லா உங்க கையில இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா திரும்பியும் இதே மாதிரி நீங்க வரைஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறை வரையும் போதும் இப்ப நான் சொன்ன அஃபர்மேஷன்ஸ மறக்காம 5 முறை நீங்க சொல்லுங்க. கைகளை உப்பால கழுவுறது ஒரே ஒரு முறை இன்னைக்கு நீங்க செஞ்சாலே போதும். மத்தபடி இந்த சிஜில் சிம்பலை உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்க கையில நீங்க வரைஞ்சு வைக்கலாம். அதே மாதிரி எப்பெல்லாம் சிஜில் சிம்பலை வரைகிறீங்களோ அப்பெல்லாம் 5 டைம்ஸ் அந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க.
இப்படி இந்த நாள் ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருங்க. சப்போஸ் உங்க கையில இருக்கக்கூடிய சிஜில் சிம்பல் அழியலைன்னா அது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எல்லாம் அந்த அஃபர்மேஷன்ஸை மட்டும் 5 முறை நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமா இந்த ஒரே நாள்லயே நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.